Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய கிருபையினால நம்ம தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிற ஒரு காரியம், மூன்று கேள்விகள் என்கிற தலைப்பிலே முதல் கேள்வியை நாம் பார்த்து நிறைவு செய்தோம். ஏன் அழுகிறாய் என்று பார்த்தோம். இரண்டாவது கேள்வி, ஏன் சாப்பிடாதிருக்கிறாய் என்பதை பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த நாளோடு நம்ம அதையும் நிறைவு செய்து கர்த்தருக்கு சித்தமானால் வருகிற வாரத்தில் ஏன் சஞ்சலப்படுகிறாய் என்கிற தலைப்பிலே நாம் தியானிப்பதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. கவனியுங்கள், நேற்றைய தினத்தில் நாம் ஒரு காரியத்தை பார்த்தோம். ஏன் சாப்பிடாதிருக்கிறாய் என்று சொல்லி பார்த்து, தான் கேட்டதை ஒரு மனிதன் கொடுக்காததினாலே சலிப்பும் கோபமும் கொண்டு முகத்தை அப்படி திருப்பிக்கிட்டு சாப்பிடாம இருந்த ஒரு ராஜாவை நம்ம பார்த்தோம். நம்ம யாரும் அப்படி இருக்கக்கூடாது என்பதை நம்ம நேற்று பார்த்தோம். இன்றைக்கு ஒரு நல்ல காரியம், தேவ பிள்ளைகள் தேவனோடு அமர்ந்திருந்தார்கள். இயேசு கிறிஸ்துனுடைய போதனையை கேட்ட ஜனங்கள் மூன்று நாட்கள் ஒன்றும் சாப்பிடாம உட்காந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நான் வாசிக்கிறேன் பாருங்க, மார்க்கு எட்டு ஒன்று ரெண்டு. அந்த நாட்களிலே திரளான ஜனங்கள் கூடி வந்திருக்கையில் அவர்கள் சாப்பிடுவதற்கு சாப்பிடுகிறதற்கு ஒன்றும் இல்லாத போது இயேசு தம்முடைய சீஷரை அழைத்து, ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன், இவர்கள் இப்பொழுது என்னிடத்தில் தங்கி இருந்த, எப்படி என்னிடத்தில் தங்கி இருந்த மூன்று நாளாய் சாப்பிட ஒன்றுமில்லாமல் இருக்கிறார்கள். அழகான வார்த்தை பாருங்க. இயேசு கிறிஸ்துனுடைய நாட்களில் அவர் நம்மை போல மாம்சத்தில் இருந்து தன்னுடைய ஊழியத்தை நிறைவேற்றின நாட்களில், ஏன்னா இதுக்கு முன்னால் ஒரு சம்பவத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா, ஒரு இடத்துல ஒரு வனாந்தரமான ஒரு இடத்துல வெகு நேரம் ஆயிரும். அப்போ வந்து ஐந்து அப்பமும் ரெண்டு மீனையும் கொண்டு அவர் ஐயாயிரம் பேர் என்ன செய்வார்னா போஷிப்பார். சரியா? இப்போ நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே மூணு நாள் ஆயிடுச்சு. இப்போ இயேசு பிரசங்கம் பண்ணுறாரு, இயேசு பிரசங்கம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. பாருங்க, ராத்திரி பகல் அதில் போட்டிருக்க மூன்று நாட்கள் தங்கி இருந்த மூன்று நாட்கள். ஒருவேளை இரவு வேணால் ரெஸ்ட் விட்டுருக்கலாம், நைட்டு தூங்கியிருக்கலாம், ஒருவேளை மறுபடியும் காலையில் மீட்டிங்.
காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் மீட்டிங். இப்போ சில இடங்களில் முகாம் நடக்கும் பார்த்துருக்கீங்களா? நம்ம ஊர்களில் முகாம் என்ன பண்ணுவாங்க, காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் முகாம் நடக்கும். அப்புறம் நைட் ரெஸ்ட் விட்டுருவாங்க. மறுபடியும் காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் முகாம் நடக்கும். பாருங்கள், இங்கே இயேசு கிறிஸ்து தான் முதல் முகாம் நடத்தியிருக்காரு. முதல் முகாம் என்ன, மூன்று நாட்கள். ஆனால் என்ன தெரியுமா, யாருமே சாப்பிடல, யாருமே சாப்பாடுன்னே கேட்கல. அப்போ ஏன் சாப்பிடாதிருந்தாய் அப்படின்னா, தேவனுடைய வார்த்தையை கேட்க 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 என் உள்ளத்தில் ஆவல் பொங்கினபடினாலே. ஒரு இடத்துல தாவீது சொல்லுவான், என் போஜனத்தை புசிக்க மறந்தேன். அவன் வேதனையில புசிக்க மறந்தான். ஆனா இந்த ஜனங்களோ தேவனை நோக்கி பார்க்க பார்க்க, அவருடைய சத்தத்தை கேட்க கேட்க, அவருடைய உபதேசத்தை கேட்க கேட்க இவங்க சாப்பிடலை. ஏன் சாப்பிடாம இருந்தாங்க? சாப்பிடணும்னே தோணலை. ஏன்னா தேவனுடைய வார்த்தை. அதனால தான் இயேசு சொன்னார், மனிதன் அப்பத்தினால் மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். ஏங்க சாப்பிடாம இருந்தாங்க? இயேசு கிறிஸ்துனுடைய சமூகம் அவங்களுக்கு அவ்வளவு இன்பம். அதனால தான் ஒரு பழைய பக்தன் பாடு பாடுறான், உம் அவர் சமூகம் என் சந்தோஷமே, அதில் நிறைவான சந்தோஷமே, என் பாத்திரம் நிரம்பி நிரம்பி வழியுதே, ஆனந்தம் பேரானந்தமே, அவர் சமூகம் என் சந்தோஷமே, அதில் நிறைவான சந்தோஷமே, என் பாத்திரம் நிரம்பி நிரம்பி வழியுதே, ஆனந்தம் பேரானந்தமே. அவருடைய சமூகம். இப்போ ஒரு சின்ன இன்னொன்று சொல்கிறேன், நான் உபவாசத்தை பற்றி எங்கேயும் பேசலை, நீ கொஞ்சம் யோசிங்களாம். மோசே முதலாவது ஒரு நாற்பது நாட்கள் கிடக்கிறார் தேவ சமூகத்தில், தண்ணியும் குடிக்கலை, சாப்பிடவும் இல்லை. ரெண்டாவது மறுபடியும் வந்துட்டு உடனே திரும்பி போயிட்டார். கொஞ்ச நாள் இல்லை, திரும்பி மலையை விட்டு இறங்கி வாராரு. அந்த ஜனங்கள் வந்து பாவம் பண்ணிட்டாங்க, கதறதுக்கு மறுபடியும் திருப்பி போகிறாரு. அதே மாதிரி மறுபடியும் நாற்பது நாள். இப்போ நம்ம இப்போ உண்மையில் ஊழியக்காரர்களாகி நாங்கள் உபவாசம் போட்டிருக்கிறோம். சடன்லியாக உடனே போடணுன்னா உடம்பு ஒத்துக்காது, உண்மையை சொல்கிறேன். ஆனால் மோசையை பாருங்க, வந்துட்டு அதாவது மலையிலேருந்து இறங்கி வாராரு, சில காரியத்தை செய்கிறாரு. இந்த ஜனங்கள் பண்ண அக்கிரமத்துக்கு ஆண்டவருடைய மனதில் வருத்தம் வந்துருச்சு. அதனால் தேவனுடைய சமூகத்தில் போய் விழுந்து கிடக்கிறாரு மறுபடியும் நாற்பது நாள். அப்போ தேவ சமூகம் எனக்கு ருசிச்சதுனால நான் சாப்பிடல. ஏன் சாப்பிடாது இருக்கிறாய் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் சமூகம் எனக்கு சந்தோஷமாக இருக்குது, அதனால் நான் சாப்பிட்றதே மறந்துட்டேன். எனக்கு சாப்பாடே இன்னைக்கு எனக்கு சாப்பாடே வேணும்னு தோணலை.
எத்தனை ஒரு நல்ல அனுபவம் தெரியுமா இது. ஏன் சாப்பிடாதிருக்கிறாய்? நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஏமாற்றப்பட்டதுனால சாப்பிடாம இருந்திருக்கிறோம், சரிங்களா? ஏன்னா அந்த தரியு ராஜா அவர் அப்படிதான். அதே போல் கப்பல் யாத்திரையில் பவுலுடைய சம்பவத்தை சொன்னேன், நேற்று ஒரு சம்பவத்தை சொன்னேன். அவங்களாம் சாப்பிடாம இருந்ததற்கும் இந்த இடத்துல இந்த ஜனங்கள் சாப்பிடாம இருந்ததுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. அப்போ கர்த்தருடைய சமூகம் எனக்கு அவ்வளவு சந்தோஷம். அதனால் நான் சாப்பாட்டே மறந்துட்டேன். எனக்கு சாப்பிட்றதுக்கே தோணலை. தேவ பிரசன்னம், தேவ சமூகம் எனக்கு அவ்வளோ சந்தோஷம். இந்த நாட்களில் ஒன்று சொல்கிறேன், கொஞ்சம் கேளுங்க. என்ன அப்படின்னா, சர்ச்சைக்கு காலையில் சில இடத்துல ஆறு மணிக்கு சர்ச் இருக்குது, அப்படி இருக்குது. ஒரு சில இடங்களில் பத்தரை மணிக்கு சர்ச் இருக்கும், ஒரு மணிக்கு முடியும். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா இப் இப்போ இப்போ உள்ள காலகட்டங்களில் அநேகருக்கு சுகர் இருக்குது. அதனால் ரொம்பவும் டைம் என்ன செய்ய முடியாது, ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஆனால் முடிந்தவர்கள் கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா ஐயையோ நேரம் ஆயிட்டே அப்படின்றவாங்க. அப்படி சொல்லக்கூடாது. முடியாதவங்க அப்படி சொன்னாலும் பரவாயில்ல, நமக்கு அப்படி தோணணுங்க. ஐயோ பரவாயில்ல, இங்கேயே கூட இருக்கலாம், இங்கேயே கூட என்ன செய்யலாம், இருக்கலாம், இன்னும் கூட உட்காந்து என்ன செய்யலாம், கர்த்தருடைய வார்த்தையை கேட்கலாம் அப்படின்னு நமக்கு தோணணும். ஏன்னா அந்த ஜனங்கள் மூணு நாளாக சாப்பிடாம அவங்களுக்கு அப்படி தான் தோணியிருக்கு. சாப்பாடு வேண்டாம், உம்முடைய வார்த்தை எங்களுக்கு வேணும், உம்முடைய வார்த்தை எங்களுக்கு வேணும். அப்போ ஏன் சாப்பிடாம இருக்கிற அப்படின்னா, கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு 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 என் ஆத்துமா நிறைஞ்சிருச்சு, என் ஆவி பலப்பட்டுருச்சு, அதனால் என் சரீரத்துக்கு என்ன தேவையில்லை, சாப்பாடு தேவையில்லை. அந்த மாதிரி ஒரு அனுபவம். நிறைவு செய்கிறேன். அடுத்த அடுத்த வாரம் ஏன் சஞ்சலப்படுகிறாய் என்கிற தலைப்பில் நம்ம தியானிப்போம். யோசிச்சு பாருங்கள், நீங்கள் ஏன் சாப்பிடாம இருக்கீங்க? உங்களுக்கு அப்படிப்பட்ட அனுபவம் இருக்கா? மெய் மறந்து தேவ சமூகத்தில் காத்திருந்து சாப்பிட்றத மறந்து, இல்லைன்னா சாப்பாடை வெறுத்து, சாப்பாடு என்னங்க சாப்பாடு, நல்ல பிரசங்கத்தை இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு தந்துக்கிட்டு இருக்காரு அப்படிலாம் யோசிச்சிருக்கீங்களா? அப்படிப்பட்ட அனுபவங்கள் உங்களுக்கு இருக்கா? அந்த அனுபவத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. God bless you.